குட் ஈவினிங், எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் முதல்ல இந்த வாய்ப்பு எனக்கு கொடுத்ததுக்கு நான் குருஜிக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா இந்த அவர் பக்கத்தில் உட்காந்து பேசுகிறதே ஒரு பெரிய பாக்கியம். இந்த இன்னும் அந்த அளவுக்கு வரலைனாலுமே எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்கு முதல்ல ச- ஐயா அண்ணா அண்ணனுக்கு நன்றி சொல்லிக்கிறேன், சித்தப்பாவுக்கும் நன்றி. சரி, இதில் நம்ம வந்து மூலாதாரம் இதை பற்றி வரிசையாக ஒன்று ஒன்று நமக்கு சொல்லிட்டு வராங்க. இதில் நம்ம சயின்ஸ் ரீதியாக, மெடிக்கல் ரீதியாக, நம் நான் இன்ஃபேக்ட் படிக்கிறப்பயுமே நிறையா நர்வ் ஜங்ஷன்ஸ் பற்றி படிச்சிருக்கோம். இதில் மூலாதாரத்தை நம்ம இதில் ஞான மார்க்கத்தில் சித்தர்கள் சொல்கிறதும் மெடிக்கலாக அது எப்படி கனெக்ட் ஆகுது அப்படின்னு சொல்கிறத நானும் கொஞ்சம் அதை ரிசர்ச் பண்ணினேன். ஸோ அதில் பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் லாஸ்ட் கிளாஸில் நம்ம மூலாதாரத்தை பற்றி சொன்னதும் இங்கே நம்ம சயின்ஸாக என்னோடய புக்ஸ்லேயும் நான் ரெஃபர் பண்ணதும் நூற்றுக்கு நூறு அப்படியே மேட்ச் ஆகுது. இப்போ அண்ணன் வந்து லாஸ்ட் டைம் நீங்கள் கவனிச்சிருந்தீங்கன்னா ஒரு இருபத்தி ரெண்டு பேர் ஆஃப் நர்வ்ஸ் வந்து நரம்பு நரம்புகள் வந்து ஒரு ஜங்ஷனில் ஃபார்ம் ஆகி அந்த மூலாதாரத்தில் இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. அது எந்த இடத்துல இருக்கும்னா நம்ம உக்காடுறப்ப நம்ம ஆசன வாய்க்கும் நம்மளோட விதை பகுதி இருக்குங்களா, ஆண் உறுப்பு இருக்கு இல்லைங்களா, அந்த ரெண்டுக்கும் நடுவில் ஒரு சாஃப்டான ஒரு மசில் லேயர் இருக்கும். நம்ம தொட்டு பார்த்தாலே ஃபீல் பண்ணலாம். அந்த கரெக்டாக அந்த அந்த ஜ அந்த பாயிண்ட்டில் ஒரு உள்ள ஒரு ரெண்டு இன்ச் டூ டு மூணு இன்ச்சு உள்ளே நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் அந்த இருபத்தி ரெண்டு நரம்பு மண்ட நரம்புகள் வந்து ஒரு ஒருங்கிணைக்கும் ஒரு ஜங்ஷனாக ஃபார்ம் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ இப்போ அந்த பிக்சர் தான் நான் மெடிக்கலாக அது எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு மனிதனோட குறுக்கு வெட்டு பகுதி அது எல்லாமே உங்கள் குரூப்பில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு அது மூலாதாரம்னு சொல்லிட்டு ஒரு இமேஜ் ஒன்று அமைச்சிருப்பேன். இப்போ அதில் பார்த்தீங்கன்னா அது குறுக்கு வெட்டு பகுதி மாதிரி தெரியும். அது கரெக்டாக நம்மளோட இடுப்பு பகுதி, அதாவது நம்மளோட என்ன சொல்கிறதுங்க, நம்ம ஆசனம் நீங்கள் அடியில் பார்த்தீங்கன்னா நம்மளோட விதைப்பை ஆணுறுப்பு தெரியும். அதில் அது கிராஸாக வெட்டின மாதிரி தெரியும். அதுக்கு ஒரு ஒரு மூணு இன்ச்சு பின்னாடி பார்த்தீங்கன்னா குழி மாதிரி இருக்கும். அது என்ன நம்பர்னு பார்த்தீங்கன்னா அந்த இருபத்தி ஆறுன்னு ஒரு மார்க் பண்ணியிருப்பாங்க, நம்பர் டுவெண்ட்டி சிக்ஸ். அதுதான் நம்ம ஆசன வாய்ங்க. நான் ஜஸ்ட் உங்களுக்கு ஐடென்டிஃபிகேஷனுக்காக சொல்கிறேன், எல்லாம் ஃபோனில் பார்க்கறதுனால. அந்த டுவெண்ட்டி சிக்ஸுங்கிறது ஆசன வாய் பகுதி, அதுதான் நம்மளோட ஆனஸ் மலம் வெளிவர பகுதி. அப்புறம் விதைப்பை இருக்கிறது நமக்கு தெரியும். கரெக்டாக அந்த ரெண்டு ஜங்ஷனுக்கும் மேலே அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நரம்பு மண்டலங்கள் ஒரு கோர்வையாக இருக்கும். அது நான் ஒரு க்ரீன் இங்கில் ஒரு ஹைலைட் பண்ணியிருக்கேன், ரவுண்டாக ஷேட் பண்ணி வச்சுருக்கேன். அதுதான் அந்த அந்த நர்வ் ஜங்ஷன். அண்ணன் சொன்ன அந்த மூலாதாரங்கிறது லிட்டரலாக அப்படி தான் இருக்கும் உடம்புல. ஆமாம், அங்கே அந்த க்ரீன் மாதிரி இருக்கு இல்லைங்களா, அதுதான். அதில் நீங்கள் இன்ஃபேக்ட் கவுண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா இது இது குறுக்குவெட்டு பகுதினால நமக்கு தெரியிற இது ஆக்சுவலாக மூலாதாரத்தை காட்டுறதுக்கான இமேஜ் இல்லை, இது வேற ஒரு பர்பஸ்க்கான இமேஜ். அதனால் இதில் சில நரம்புகள் அதில் கட் ஆகிருக்கலாம். டுவெண்ட்டி டூன்னு எக்ஸாக்டாக மேபி இந்த பிக்சரில் இருக்காது. பட் ஆனால் சயின்ஸ் படி டுவெண்ட்டி டூலேருந்து ஒரு டுவெண்ட்டி சிக்ஸ் வரைக்கும் கிட்டத்தட்ட அந்த இடத்துல நரம்புகள் வந்து கனெக்ட் ஆகுதுங்க, சேருது. ஸோ இப்போ நீங்கள் அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுறது. அதுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் எயிட்டீன் பாருங்களேன், கரெக்டாக அதுக்கு அந்த க்ரீன் ஷேட் பண்ணதுக்கு பதினெட்டு லெஃப்ட் சைடு, அந்த இமேஜோட லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா பதினெட்டுன்னு ஒரு மார்க் பண்ணியிருப்பாங்க. அது வந்து நீர் பைங்க, அதுதான் யூரினரி பிளேடர். நம்ம சிறுநீரம் கழிக்கிறது கலெக்ட் ஆகிற பை அதுதான். ஜஸ்ட் உங்களுக்கு மா பார்ட்ஸ் ஐடென்டிஃபிகேஷனுக்காக சொல்கிறேன். இன்னொன்று வந்து பார்ட் நம்பர் இருபது பாருங்கள். பதினெட்டு வந்து யூரினரி பிளேடர், பார்ட் இருபது ரைட் சைடில் போட்டிருப்பாங்க. இருபது வந்து ரெக்டம்னு சொல்லுவாங்க. அதுதான் நமக்கு மலத்தை வந்து கடைசியாக பெருங்குடலோட கடைசி பகுதி ரெக்டம். அதுலேருந்து தான் அப்படியே கீழே அந்த ஆசன வாயில வந்து மலத்தை வெளியே தள்ளும். இருபது அதை வந்து வெட்டி இருக்கிறனால அது அப்படியே ஹோல் போட்ட மாதிரி இருக்கும் அது. ஸோ இதுதான் நமக்கு ஐடென்டிஃபிகேஷன். பதினெட்டு அதாவது பிளேடருக்கும் ரெக்டம் பெருங்குடலோட கடைசி பகுதிக்கும் அப்புறம் அதுக்கு ரெண்டு ஜங்ஷன்லேயும் ஃபார்ம் ஆகுதுங்க. ஸோ இதுதான் நமக்கு மூலாதாரம். இது நம்ம மெடிக்கலாக வந்து இது பெல்விக் பிளெக்சஸ்ன்னு நாங்கள் சொல்லுவோம், பெல்விக் பிளெக்சஸ்ன்னு சொல்லுவோம். இதுதான் நம்ம மூலாதாரம்னு சொல்கிறோம். இது மெடிக்கலாக இதோட ஃபங்க்ஷன்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது எது எதுக்கு இந்த நரம்பு ஜங்ஷன்ஸ் மெயினாக யூஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புல இருக்கிற எல்லா கழிவுகளையும் வெளியேற்றுறது, மலத்திலே ஆகட்டும் சிறுநீரகமாகட்டும், இதுதான் ரொம்ப ஹெல்ப் பண்ணுதுங்க. நம்ம இந்த ரெக்டம் ஒழுங்காக ஃபங்க்ஷன் ஆகி மலத்தை வெளியே தள்ளுறக்கும் இதுதான் ஹெல்ப் பண்ணுது. நம்ம யூரினரி பிளேடர்லேருந்து, அதாவது யூரின் கலெக்ட் ஆகிறதுக்கு கிட்னி தான், சிறுநீரகத்திலேருந்து எண்டு கரெக்டாக வந்து பிளேடரில் தான் முடியணும். பிளேடர்லேருந்து நம்ம ஆணுறுப்பு வழியாக வெளியே வரணும் யுரேத்ரா மூலியமாக. அதெல்லாம் நரம்புகள் இயக்கம் கரெக்டாக இருந்தால் தான் அதெல்லாம் வேலை நடக்கும். இந்த இதில் அந்த இருபத்தி ரெண்டு இதில் ஒரு நரம்பு அது ஃபங்க்ஷன் கரெக்டாக இல்லைனாலுமே சிறுநீரகம் வெளியே வர்றதில், யூரின் வெளியே வர்றதுல ப்ராப்ளம் ஆகிடும். ஏன்னா நர்வ்ஸ் ஃபங்க்ஷன் ஆச்சுன்னா உள்ளே இருக்கிற உறுப்புகள் வேலை செய்யும். அது ஒன்றுக்கு அதுக்காக ஹெல்ப் பண்ணுது. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம விந்து உற்பத்திக்குமே ஹெல்ப் பண்ணுது. விந்து உற்பத்திக்கு ஹார்மோன்ஸ் வந்து மேலேருந்து சுரந்துட்டு வந்தாலும் பின்னாடி கீழே விதையில் வந்து நம்ம கலெக்ட் ஆனாலுமே அந்த விதையிலேருந்து மேலே வந்து அந்த உடலுறவு டைமில் கரெக்டாக அந்த ஸ்பீடில் எஜாக்குலேஷன் வரக்கும் எல்லாத்துக்குமே இந்த நரம்பு மண்டலம் தான் நமக்கு மெயினாக ஹெல்ப் பண்ணுதுங்க. ஸோ இது நமக்கு ஹெல்ப் பண்ணாதான் நமக்கு பாட்டமில் நமக்கு எல்லாமே ஃபங்க்ஷன் ஆகும். இது மெடிக்கல் சயின்ஸ் பொறுத்து. Thank you.